ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது serukeerai kadayal. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அல்சர் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சிறுகீரை வந்து நம்ம கிள்ளி எல்லாமே சுத்தமாக மண் இல்லாமல் ஒரு 2 டைம் 3 டைம் நல்லா அலசி அதில் உள்ள மண்ணெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா சுத்தமாக அலசிக்கணும். ஒரு 2-3 வாட்டி அலசினா தான் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் போகும். இப்போ நம்ம அலசிட்டு பாருங்கள், லாஸ்ட்டாக மறுபடியும் போட்டு அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வேக வைக்கணும்.
அலசிக்கணும்.
மற்றவங்க வந்து செய்கிற சிறுகீரை கடையல் எப்படின்னா பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா கடைஞ்சி செய்வாங்க. நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். இது வந்து அல்சர் பிரச்சனைக்காக சாப்பிட்றது, வயிற்று புண்ணுக்காக. அதனால நாங்கள் பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் போட மாட்டோம். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவீங்க எப்படி நாங்கள் கடையல் செய்கிறோன்னு சொல்லிட்டு. பாருங்கள், சுத்தமாக நல்லா அலசி எடுத்தாச்சு. இனி அடுத்தது ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
கீரை கடையிறதுக்கு ஒரு
ஊற்றிட்டு இந்த தண்ணியை நல்லா சூடு பண்ணணும். ஊற்றியாச்சு. இப்போ இந்த தண்ணியை அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
பற்ற வச்சுட்டு இதை எடுத்துகிட்டு அப்படியே வைக்கலாம்.
ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இது. இது வேக வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கடையிறது தான்.
பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சூடாகி
தண்ணி சூடாயிருச்சு. இனி நம்ம கீரையை சேர்த்திக்கலாம்.
கீரை சேர்த்திக்கலாம்.
உங்கள் வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா 2 கட்டு கீரை வாங்கிக்கோங்க. இது வந்து 2 பேர்த்துக்கு தான் கரெக்டாக இருக்கும். 4 பேர் இருக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு கட்டு கீரை எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க.
சேர்த்திட்டு இந்த கீரை நல்லா அந்த தண்ணியில் நல்லா
பருப்பு கூட போட்டால் ஓகே, ஒரு கட்டே போதும். ஆனால் நீங்கள் வந்து தனியாக கடையிறதுன்னா உங்களுக்கு வந்து 4 பேர்த்துக்கு 2 கட்டு கீரை வேணும் கண்டிப்பாக. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். கீரை வந்து சீக்கிரமாகவே வெந்துருங்க. உப்பு எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு நம்ம வந்து கீரையை போட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு 5 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சீக்கிரமாக வெந்துடும்.
நம்ம கீரை கரைஞ்சிட்டு தாளிக்கலாம்.
நான் அதுக்குள்ளே கீரையை தாளிக்கிறதுக்காக வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாமே ரெடியாக வெட்டி வச்சுருக்கேன்.
கீரை வந்துருச்சான்னு பார்க்கலாம்.
பாருங்கள், ஒரே கொதியில் சீக்கிரமாகவே வெந்துடும் கீரை.
ஒரு கொதி வந்தாலும் கீரை
இது வெந்துருச்சு. இன்னொரு 5 ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும் மூடி வச்சுட்டு திருப்பி நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டலாம்.
வந்து கொஞ்சம் மூடி வைக்கலாம்.
சூப்பராக வெந்துருச்சுங்க. கீரை வெந்துருச்சான்னு தெரியறதுக்கு நல்ல வாசனையாக நல்ல வாசம் வரும். கீரை வெந்துருச்சுனாவே நல்ல வாசம் வரும். அப்போவே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிக்கலாம்.
இந்த தண்ணியெல்லாம் வடிச்சுக்கலாம்.
தண்ணியெல்லாம் இந்த மாதிரி மூடியோடு அப்படியே வச்சு வடித்து நம்ம கஞ்சி வடிக்கிற மாதிரி தண்ணியை நல்லா வடித்து விட்டுறணும்.
நம்ம தண்ணி
கொஞ்சமாக வேணால் தண்ணி மீச்சு வச்சுக்கலாம். ஏன்னா கடைஞ்சிட்டு மறுபடியும் பத்தலைன்னா கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம்.
வர கொத்தமல்லி
இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் உப்பு எல்லாமே இந்த கீரை கூட. ஆனால் சூடோடவே போட்டுடணுங்க, அப்போ தான் கடைய முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு திருப்பி திருப்பிக்குங்க. இப்படி பருப்பு மத்துக்கட்டை வச்சுட்டு நல்லா கடைய தெரிஞ்சவங்க கடைங்க, இல்லைன்னா மிக்சியில் போட்டு நீங்கள் ஒரு அடி அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கடையணும். நல்லா கடையும் போது நல்லா வலுவலுன்னு நல்லா நீட்டாக கடைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு மத்தில் லைட்டாக தண்ணி விட்டு கழுகிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு வரும்.
நல்லா கடைஞ்சிருங்க.
ஒரு கட்டு கீரை பார்த்திங்களா இவ்வளோ தான் வந்திருக்கு. ஆனால் நல்லா பச்சை கலராக இருக்குது. இப்போ நம்ம கீரையை தாளிச்சு விட்டுறலாம். இப்போ நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்தி தாளிக்கும் போது தான் டேஸ்ட்டு கிடைக்கும், வயிற்று புண்ணும் ஆறும். இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் கூட கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்தி பொரிஞ்சோடனே நம்ம வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் தாங்க நல்லாயிருக்கும். இதுக்கு நான் கொஞ்சம் நிறைய சின்ன வெங்காயம் அரைச்சி தாளிச்சுக்கணும். பச்சை மிளகா தேவைப்படுறவங்க பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் வர மிளகா தான் போட்டு தாளிக்கிறேன். நல்லா வதங்கி வந்ததுக்கு பின்னாடி நம்ம கீரை இதில் அப்படியே எடுத்து கொட்டிடலாம். கடைஞ்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து அப்படியே போட்டுக்கலாம்.
போடு, வதங்கிடுச்சுன்னா போதும்.
இப்போ கிட்டத்தட்ட நல்லா வதங்கிருச்சு. இனி நம்ம கீரையை சேர்த்திக்கலாம். இது மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதனோட டேஸ்ட்டே நல்லா தனியாக சூப்பராக இருக்குங்க. கீரை வந்து நம்ம தக்காளி பச்சை மிளகா இதெல்லாம் போட்டோம்னா அதனோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது அந்த கீரையோட டேஸ்ட் அப்படியே தெரியும். நீங்கள் பிசைஞ்சு சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அப்படியே தெரியும். அவ்வளோதாங்க, கீரை ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி விட்டு அதுக்கப்புறம் அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.